வணக்கம். இந்த காணொலியில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து டேர்ம் 2ல இருக்கக்கூடிய லெசன் 2 வந்து பார்க்க போகிறோம், இந்திய அரசமைப்பு சட்டம். ஸோ ரிவிஷன் பண்ணுறவங்க மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்க ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் வந்து டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஸோ இங்கிருந்து தான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ குயிக்காக வந்து பார்த்துருவோம். நமது அரசமைப்பு சட்டம் வந்து எப்போது நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26ஆம் நாள் வந்து நடைமுறைக்கு வந்தது. அந்த நடைமுறைக்கு வந்த நாளை தான் வந்து நம்ம குடியரசு தினமாக ஆண்டுதோறும் வந்து கொண்டாடிட்டு வர்றோம். ஏன் வந்து ஜனவரி 26 வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி 1929ல லாகூர் என்ற பிளேஸ் வந்து ரொம்ப முக்கியம். லாகூர்ல வந்து காங்கிரஸ் மாநாடு வந்து கூடுது. அந்த மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ அவர் தலைமை தாங்கி நடத்தினப்போ முழு சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. முழு சுயராஜ்யத்தை பூர்ண ஸ்வராஜ்ன்றதும் படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து அந்த முழக்கம் வந்து வலு பெற்றதால அடுத்த வருடம் வந்து 1930 ஜனவரி 26 அன்று முழு சுதந்திர நாளாக வந்து கொண்டாடி இருப்பாங்க. அந்த ஜனவரி 26 1930 கொண்டாடினாங்க இல்லையா, அந்த நாளை வந்து நினைவுபடுத்துற விதமாக தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஜனவரி 26 1950 வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. பின்னாளில் அதுவே நமது குடியரசு தினமாக ஆனது என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எது அந்த பின்னாளில் எதை சொல்றாங்க, 1930 ஜனவரி 26 வந்து முழு சுதந்திர நாளாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதை நினைவு கூர்ற விதமாக தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் நவம்பர் 26 1949 வந்து எழுதி முடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அதை நினைவுபடுத்துற விதமா ஜனவரி 26 1950 வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. அரசமைப்பு சட்டம் ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசமைப்பு சட்டம் வந்து ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகள் எல்லாம் வந்து வரையறுக்குது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த நாடே வந்து ஆட்சி பண்ணும் என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அரசமைப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்க ஃபர்ஸ்ட்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க, யார் யாரு இது உருவாக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து நிர்ணய சபை அப்படின்ட்டு ஒன்றை வந்து அமைக்கிறாங்க. எப்போன்னா 1946ல வந்து நிர்ணய சபை வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போ அதுல இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 389 பேர் வந்து இருந்திருப்பாங்க.
சைட்ல வந்து ஒரு ஸ்பிளிட் அப் சொல்றேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த 389 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா மாகாணத்திலிருந்து வந்தவங்க மாகாண உறுப்பினர்கள் அப்படின்னுட்டு 292 பேர் இருப்பாங்க. இந்த மாகாண உறுப்பினர்கள் வந்து அப்பவே மக்களால் வந்து ஓட் பண்ணி செலக்ட் பண்ணியிருப்பாங்க. 10 லட்சத்திற்கு ஒரு பிரதிநிதி அப்படின்னுட்டு மக்களால ஓட் பண்ணி 292 பேர். அப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாகாணம், கொல்கத்தா மாகாணம், மும்பை மாகாணம், ஐக்கிய மாகாணம் அல்லது மத்திய மாகாணம்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து வந்து 292 பேர் மக்களால் ஓட் பண்ணி செலக்ட் பண்ணியிருப்பாங்க. 93 பேர் வந்து சுதேசி அரசுகள்ல வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. சுதேசி அரசுகள்னா இப்போ ஹைதராபாத் வந்து ஒரு மன்னராட்சி வந்து நிகழ்ந்துட்டு இருந்தது. இந்தியா ஃபுல்லா நிறைய மன்னராட்சி வந்து நிகழ்ந்தது. அவங்க சார்பாக வந்து 93 பேர் வர்றாங்க. பலுசிஸ்தான் சார்பில் வந்து ஒரு பர்சன் வருவாங்க. அதுக்கப்புறம் மாகாண ஆணையர்கள் அப்படின்னுட்டு ஒரு 3 பேர் வருவாங்க. ஸோ மொத்தம் வந்து 389 உறுப்பினர்கள் வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்துல வந்து இடம்பெற்றிருப்பாங்க. ஸோ அரசமைப்பு நிர்ணய மன்றம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா 1946. அந்த நிர்ணய மன்றத்தினுடைய தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவரான ராஜேந்திர பிரசாத் வந்து நிர்ணய மன்றத்தினுடைய தலைவராக இருப்பாங்க. இதுல சைட்ல இன்னொன்னு நோட் பண்ணிக்கோங்க. தற்காலிக தலைவர், அதாவது அரசமைப்பு நிர்ணய சபை அல்லது நிர்ணய மன்றம் அப்படின்னாலும் சேம் தான். அதனுடைய தற்காலிக தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அது வந்து சச்சிதானந்த சிங்கா. இந்த சச்சிதானந்த சிங்காவை வந்து தலைவரா, தற்காலிக தலைவரா, அதாவது அவர் இறந்துருவாரு. இறந்துட்ட பிறகு நிரந்தர தலைவரா ராஜேந்திர பிரசாத் வருவாரு. இந்த சச்சிதானந்த சிங்காவை வந்து முன்மொழிந்தவர் யாருன்னா அப்போதைய காங்கிரசின் தலைவராக இருந்த கிருபாலினி என்றவர் வந்து முன்மொழிந்திருப்பாரு. சோ கிருபாலினியையும் வந்து சைட்ல வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நிர்ணய மன்றம் உருவாக்கினப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பலர் வந்து இந்த நிர்ணய மன்றத்துல வந்து இடம்பெற்றிருந்தாங்கன்றதை கொடுத்திருக்காங்க. இந்த 389 உறுப்பினர்கள் நிர்ணய மன்றத்தில் இருந்த 389 உறுப்பினர்கள்ல எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா 15 பேர் வந்து இருந்தாங்க. அரசமைப்பு சட்ட வரைவு குழு வந்து 7 பேர் கொண்டு உருவாக்குறாங்க. அந்த 7 பேர்ல அம்பேத்கர் வந்து தலைவர் உட்பட 7 பேர் இருப்பாங்க. வரைவு குழுவினுடைய ஆலோசகர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா BN Rao. அரசமைப்பு நிர்ணய மன்றத்தினுடைய முதல் கூட்டம் வந்து எப்போது நடைபெற்றிருக்கும்னா டிசம்பர் 9ஆம் தேதி 1946 வந்து நடைபெற்றிருக்கும். சேம் டைம் வந்து இந்த சைட்ல இன்னொன்னு நோட் பண்ணிக்கோங்க. அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் வந்து எப்போது ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா டிசம்பர் 6 வந்து அதை தொடங்கியிருப்பாங்க. டிசம்பர் 9 வந்து முதல் கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். அந்த முதல் கூட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வரைவு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த தேதியே டிசம்பர் 9 வந்து பாத்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகளும் வந்து தொடங்கியிருக்கும்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா அம்பேத்கர். நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா 60 நாடுகளை வந்து அலசி ஆராய்ந்து அதுல இருக்கக்கூடிய சிறந்த முன்மாதிரிகளை வந்து கொண்டுதான் வந்து நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அரசமைப்பு சட்டத்துக்கு இறுதி செய்யறதுக்கு முன்னாடி சுமார் எத்தனை திருத்தங்கள் வந்து பண்ணியிருக்காங்கன்னா இங்க 2000 அப்படின்றது கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து வகுப்புகள் போகும்போது எக்ஸாக்ட் இது வந்து சொல்லியிருப்பாங்க, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 2473 திருத்தங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை திருத்தங்கள் பண்ணியிருக்காங்கன்னா 2473. நீங்க அடுத்து வந்து 10th எல்லாம் படிக்கும்போது இந்த டீட்டெயில் எல்லாம் வரும். இங்க ஒரு வாட்டி நீங்க படிச்சிட்டீங்கன்னா அங்க படிக்கும்போது இன்னும் எளிமையா இருக்கும். நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை வந்து தயாரிக்க எவ்வளோ வருஷம் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். ஸோ 12 நாட்கள் கம்மி 3 வருஷம் வந்து ஆயிருக்கு. நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து முழுமையா நிறைவடைந்தது எப்போதுன்னு பாத்தீங்கன்னா 1949 நவம்பர் 26. ஸோ டிசம்பர் 9 1946 எழுத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை முடிச்சது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26 வந்து முழுமையான அரசமைப்பு சட்டம் வந்து தயாரானது. ஸோ இந்த முழுமையான அரசமைப்பு சட்டத்தை நம்மளுடைய நிர்ணய மன்றம், நிர்ணய சபை எல்லாம் ஒண்ணுதான். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தை வந்து நவம்பர் 26 வந்து ஏத்துப்பாங்க. அந்த நவம்பர் 26 தான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அரசமைப்பு சட்ட நாளாக வந்து நம்ம கொண்டாடிட்டு வர்றோம். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு ரூபாய் செலவாச்சுன்னு பாத்தீங்கன்னா 64 லட்சம். ஸோ 60 நாடுகளை அலசி ஆராய்ஞ்சு எழுதியிருக்காங்க அரசமைப்பு சட்டத்தை. அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 64 லட்சம். நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்துல முகவுரை அப்படின்ற ஒரு பகுதி வந்து இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வந்து வலியுறுத்துகிறது என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. முகவுரை அப்படின்னா என்ன அப்படின்றது கொடுத்திருக்காங்க. அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னுரை தான் வந்து முகவுரை. இப்போ ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு இண்டெக்ஸ்ன்னு ஒரு பேஜ் கொடுத்திருக்காங்கல்ல, அது போல நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் வந்து ஒரு முகவுரை, ஒரு முன்னுரை வந்து கொடுத்திருக்காங்கன்றது சொல்றாங்க. இது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு. இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு. இதுவே வந்து ப்ரீவியஸ் இயர்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டர் அப்படியே படிச்சுக்கோங்க, மாத்தக்கூடாது.
ஒரு இறையாண்மை அப்படின்னா என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டினுடைய உச்சநிலை அதிகாரத்தையே வந்து இறையாண்மை அப்படின்னு சொல்றோம். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே வந்து இறையாண்மை. இப்ப இந்தியா வந்து ஒரு இறையாண்மை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற நாடுகள் வந்து நம்ம நாட்டு விஷயத்துல வந்து மூக்க நுழைக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நம்மளுக்கான விஷயத்த நம்மளே பண்ணிக்க ஒரு இறையாண்மை கொண்ட நாடுன்றதால யாரும் வந்து இதுல தலையிட முடியாது. சேம் டைம் வந்து இந்த இறையாண்மை கொண்ட நாடு வந்து மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அஷூரன்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு முழு அதிகாரத்தையும் வந்து கொடுத்திருக்கும் நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் இறையாண்மை பேஸ் பண்ணி, அதையும் வந்து குறிப்பிடுவாங்க. இந்திய அரசு வந்து எப்படி வந்து இந்திய மக்களை வந்து ஆள்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றத்தின் வழியாக தான் வந்து நாட்டை வந்து ஆள்றாங்க. அடிப்படை உரிமைகள். ஸோ ஒவ்வொரு குடிமக்கனுக்கும் மிக தேவையான உரிமைகள் தான் வந்து அடிப்படை உரிமைகள். ஸோ இந்திய நாட்டில் வந்து எத்தனை அடிப்படை உரிமைகள் வந்து கொடுக்குறாங்கன்னா 6 அடிப்படை உரிமைகள் வந்து கொடுக்குறாங்க. சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 7 அடிப்படை உரிமைகள் வந்து இருந்தது. இன்னொரு அடிப்படை உரிமை என்னன்னு பாத்தீங்கன்னா சொத்துரிமை. அது வந்து 1978 44வது சட்ட திருத்தத்துல வந்து அதை நீக்கியிருப்பாங்க. அதை வந்து சைட்ல வந்து நோட் பண்ணிக்கோங்க. 1978 44வது சட்ட திருத்தத்தின்படி அதை வந்து நீக்கியிருப்பாங்க. ஸோ தற்சமயம் இந்தியால எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னா 6 அடிப்படை உரிமைகள் இருக்கு. அடிப்படை உரிமைகளை பத்தி பேசக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா 3ஆம் பகுதி வந்து சொல்லும். வழிகாட்டு நெறிமுறை பகுதி 4ல வந்து வழிகாட்டு நெறிமுறை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அரசுகள் வந்து சட்டம் ஏற்றும் போது ஆட்சி செய்யும் போதும் கவனத்துல கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வந்து வழங்கியிருக்கு. இவை கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை அல்ல என்றாலும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. ஸோ வழிகாட்டு நெறிமுறையில வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு சட்டம் வந்து கவர்மெண்ட் ஏற்றுறாங்க, இப்ப வந்து ஒரு ட்ரக்ஸ் ரிலேட்டடா கொண்டு வர்றாங்கன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து மக்களுக்கு கொண்டு போனா அவங்களுக்கு தீங்கு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அரசு வந்து அது கொண்டு வர்றாங்கன்னா அது வந்து உச்ச நீதிமன்றமோ இல்ல உயர் நீதிமன்றமோ வந்து தலையிட முடியாது.
அடுத்து வந்து பாருங்க, இந்திய குடிமகன் வந்து 18 வயது பூர்த்தியான எல்லாருமே வந்து ஓட்டு அளிக்கிற உரிமையை வந்து பெற்றிருக்காங்க. ஓட்டு அளிக்கிற உரிமைக்கான ஆர்டிக்கல் என்னன்னா 326, சைட்ல வந்து நோட் பண்ணிக்கோங்க. எப்படி குடிமக்களுக்கு வந்து அடிப்படை உரிமைகள் வந்து இருக்கோ அதே போல வந்து அடிப்படை கடமைகளும் வந்து தொகுத்து கொடுத்திருக்காங்க. இந்த அடிப்படை கடமைகள் நம்மளுடைய அரசியலமைப்பு உருவாக்கினப்பு வந்து கிடையாது. 1976 42வது சட்ட திருத்தம், குட்டி அரசியலமைப்புன்னே சொல்லுவாங்க. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 அடிப்படை கடமைகள் வந்து பரிந்துரைத்திருப்பாங்க. ஸோ முதல்ல வந்து அரசியலமைப்பு உருவாக்குனப்போ அடிப்படை கடமைகள்ன்றது கிடையாது நம்மளுடைய அரசியலமைப்புல. 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வர்றாங்க. முதல்ல வந்து 10 அடிப்படை கடமைகள் தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 2002 86வது சட்ட திருத்தத்தின்படி 11வது அடிப்படை கடமையை வந்து சேர்த்திருப்பாங்க. 6 முதல் 14 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கல்வியை கொடுக்கணும் அப்படின்னுட்டு. ஸோ அடிப்படை கடமைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் வந்து மதித்து நடக்கணும், எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்கள் பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருக்கணும், ஜாதி மத மொழி இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது, நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது, காடுகள் நதிகள் ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வன விலங்குகளையும் பாதுகாப்பது, அறிவியல் மனிதாபிமானம் சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது, வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, குழந்தைகளின் பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை 6 முதல் 14 வயதுக்குள் தருவது ஆகியவற்றை அரசியல் சட்டம் நமது கடமைகளாக அறிவித்துள்ளது என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அரசமைப்பு சட்ட வரைவு குழுல வந்து பாத்தீங்கன்னா 7 பேர், அம்பேத்கர் உட்பட 7 நபர்ன்னு பார்த்தோம் இல்லையா? யார் யாருன்னு பாத்தீங்கன்னா BR Ambedkar தலைவர், அவருக்கு கீழே N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy ஆகிய சட்ட வல்லுநர்கள் வந்து அரசமைப்பு சட்ட வரைவு குழுல இடம்பெற்றிருந்தாங்க. BR Ambedkar, so சட்ட வரைவு குழுவினுடைய தலைவர் யாருன்னா BR Ambedkar நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுகிறார். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனப்போ எவ்வளோ சட்ட உறுப்புகள், பகுதிகள், அட்டவணைகள் இருந்ததுன்னா 395 சட்ட உறுப்புகளும் 22 பகுதிகளும் 8 அட்டவணைகளும் வந்து இடம்பெற்றிருந்தது. தற்போது அண்ணா இப்போ இங்க 448 கொடுத்திருக்காங்க. இப்போ வந்து கூடி இருக்கு இன்னும். ஆனா பகுதியும் அட்டவணையும் இதே தான் இருக்கு இப்போ. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை வந்து எத்தனை முறை அரசியலமைப்பு சட்டத்தை திருத்திருக்காங்கன்னா 101 முறை வந்து திருத்திருக்காங்க.
நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள், ஸோ உண்மை பிரதிகள் வந்து எந்தெந்த மொழியில எழுதியிருந்தாங்கன்னா ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் வந்து எழுதியிருந்தாங்க. அந்த உண்மை பிரதிகள் வந்து நம்மளுடைய நாடாளுமன்ற நூலகத்துல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில வைத்து பாதுகாக்கப்பட்டு வருது. ஸோ உண்மை பிரதிகள் எங்க இருக்கு? நாடாளுமன்ற நூலகத்துல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில பாதுகாக்கப்பட்டு வருது. அடுத்து புக் பேக் பார்த்துருவோம். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எதுன்னா நவம்பர் 26. அரசமைப்பு சட்டத்தை 1949ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. ஸோ நவம்பர் 26 1949 வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அரசமைப்பு சட்டத்துல வந்து இதுவரை என்ன இங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க, 16/9/2016 வரை 101 சட்ட திருத்தங்கள் வந்து செய்யப்பட்டுள்ளன. இஃது அடிப்படை உரிமை என்று சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, கல்வி பெறும் உரிமை எல்லாம் அடிப்படை உரிமை. ஓட்டுரிமை வந்து அடிப்படை உரிமை வந்து கிடையாது. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது எவ்வளோன்னா 18. அது எந்த ஆர்டிக்கல் படி வாக்களிப்பாங்கன்னா 326. அது சைட்ல வந்து நோட் பண்ணிக்கோங்க. அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். நம்மளுக்கு எக்ஸாம்ல வந்து தற்காலிக தலைவர் அப்படின்னு மென்ஷன் பண்ணா மட்டும்தான் வந்து சச்சிதானந்த சிங்காவை வந்து போடணும். தற்காலிக தலைவர் மென்ஷன் பண்ணாம கேட்டாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தான் வந்து ஆன்சர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா அம்பேத்கர். நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது யாரு அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஆகும். நம் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எப்போதுன்னா ஜனவரி 26 1950. சுதந்திர தினம் எப்போது செலிப்ரேட் பண்றோம்னா ஆகஸ்ட் 15. குடியரசு தினம் ஜனவரி 26. இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் 26. அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் 1. இதை வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. அனைவருக்கும் கல்வி உரிமை எப்பன்னா ஏப்ரல் 1. ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த லெசன் வந்து முடியுது. அடுத்த ரிவிஷன் வீடியோல வந்து பார்ப்போம். Thank you.